புரட்சியாளர் சேகவரா சொல்லுகிறார் மக்களுக்கென்று ஒரு அரசு அமைந்துவிட்டால் மக்களுக்கு தேவையானதை இதை செய்துவிடும் என்று அப்படி என் மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதற்கு உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே நிற்கிறோம் உங்களை நம்பி நிற்கிறோம் அதிலே இந்த மன்னச்சநல்லூர் தொகுதியிலே என் அன்பு மகள் கல்லூரியிலே விரிவுரையாளராக பணியாற்றுகிற என் அன்பு மகள் தேன்மொழி அவர்கள் போட்டியிடுகிறார்கள் கடந்த முறை இந்திய நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டார்கள் இம்முறை என் மகள் தேன்மொழி மன்னச்சநல்லூர் தொகுதியிலே போட்டியிடுகிறாள் உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கை எங்களை நீங்கள் வாக்கு தாருங்கள் தாராது போங்கள் ஆனால் உங்கள் பிள்ளைகளை எங்களை சாதிய மத சாக்கடைக்குள் தள்ளாது இருங்கள் இந்த மகன் நிறுத்துகிறவள் என்ன சாதி என்ன மதம் சார்ந்தவள் என்று தேடாதீர்கள் சீமானும் அவன் பிள்ளைகளும் எடுத்து வைக்கிற கருத்து அரசியல் கோட்பாடு தத்துவங்களை கவருங்கள் என் நிறத்தை பார்க்காதே என் சாதியை பார்க்காதே என் மதத்தை பார்க்காதே என் கருத்தை பார் நான் எடுத்து வைக்கிற அரசியலை பார் இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் நாங்கள் கொண்டுள்ள காதலை பாருங்கள் அதைத்தான் உங்களிடத்திலே கேட்கிறோம் சாதி பார்த்து மதம் பார்த்து உங்கள் வாக்கை எங்களுக்கு ஓட்டை எங்களுக்கு போடுவீர்களே ஆனால் தயவு செய்து விடார்கள் உங்கள் ஓட்டு எங்களுக்கு தீட்டு வருகிற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு புதிய ஒரு தேசம் செய்வோம் மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க உங்கள் தொகுதியின் வெற்றி வேட்பாளரின் அன்பு மகள் தேன்மொழி நமது சின்னம் விவசாயி உணவு இல்லையே உணவு இல்லை உணவு இல்லையே உயிர்கள் இல்லை உயிர்கள் இல்லையே உலக இல்லை உலவை மீட்போம் உலகைக் காப்போம் நாம் தமிழர்